Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் ராமநாமத்தின் மகிமைகள் பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ராமநாமம் என்பது மிகவும் உன்னதமான நாமம். நம்முடைய துக்கத்தை எல்லாம் போக்கடிப்பவர் ராமன். ராமேதி ராமா, ஆனந்தத்தை எல்லாம் அளிப்பவர் ராமன் என்று பெயர். தசரதர் காலம் முதல் பழங்காலம் தொட்டு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையிலே துன்பத்தை எல்லாம் போக்கி ஆனந்தத்தை அளித்த பரம்பொருள். அந்த பரம்பொருளின் நாமம் மகாவிஷ்ணு. குரு வடிவத்திலே இருந்து ஸ்ரீராமனாக தசரத குமாரனாக அவதாரம் செய்தார். தசரதருக்கு வெகு நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் இருந்ததனால் இந்த துன்பம் எல்லாம் நீங்குவதுடன் குழந்தை பிறந்தவுடன் என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்டபொழுது துன்பங்கள் எல்லாம் நீக்கி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பெயர் ராமன் என்ற பெயரை வைத்தார்கள். உபனிஷத்திலே ராமனுடைய நாமம் விளங்கி வருகிறது. தசரதர் மெய்மறந்து அந்த பெயரை வைத்தார். தசரதனுடைய குமாரனுக்கு ராமன் என்று பெயரை வைத்தார்களே தவிர ராமா ராமா என்பது அனாதியாக உலகம் தோன்றிய காலம் முதல் உபனிஷத்திலே இருந்து நாமமாக உள்ளது. ராமநாமம், தாரக நாமம் என்று சொல்லுவார்கள். நம்முடைய துக்கங்களை எல்லாம் கடக்க வைக்கக்கூடியது ராமநாமம் என்றும் சொல்வார்கள். எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுடைய துன்பங்களை எல்லாம் கடக்க வைப்பது ராமநாமம். தசரத ராஜாவுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் துன்பங்களை போக்கியதால் ராமன் என்று பெயர் வைத்தார்கள். இப்படி தேவதைகளுடைய துன்பங்கள் எல்லாம் போக்கடித்தார் ஸ்ரீராமன் தாடகா சம்ஹாரம் மூலமாக. ரிஷிகளுக்கு எல்லாம் வந்த துன்பத்தை போக்கடித்து ஆனந்தத்தை கொடுத்தார். பதினான்கு வருடம் காட்டிற்கு யாத்திரை செய்து ரிஷிகளுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தார். இப்படி பல செய்கையாலும் பலருக்கும் ஆனந்தத்தை கொடுப்பது ராமநாமம். இன்றைக்கும் பலருக்கும் மனதிற்கு சாந்தியை அளித்து ஆனந்தத்தை அளிக்கக்கூடியது ராமநாமம். அப்படிப்பட்ட ராம நாமத்தினுடைய ஜெயந்தி உற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமி அன்று வருகிறது. அன்றைய தினம் நாம் ஒவ்வொருவரும் ராமபிரானை மனதில் நினைத்து ராமநாமத்தை ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருக ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று எல்லாரும் சொல்ல வேண்டும். ராமனின் ஆட்சி காலத்தில் ஏதாவது கிடைக்கிறதா கிடைக்காதா என்று மக்கள் கவலைப்படவில்லை.
ராமோ ராமோ ரணமதி ரகமனோ கதஹா. உலகில் ராமராஜ்யம் அமைந்தால் அது மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். ராமர் தனது ராஜ்யத்தை ஆண்டபோது அவரது குடிமக்கள் ராமா ராமா என்று முழக்கமிட்டனர். அதனால் அவர்கள் உணவு, எரிபொருள் அல்லது பிற பொருட்களுக்கு ஒருபோதும் பற்றாக்குறையை எதிர்கொண்டதில்லை. நம் நாட்டில் இத்தகைய நிலை ஏற்பட, மன நிறைவு ஏற்பட ராம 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 என்று ஜபித்து நம் துக்கங்கள் மற்றும் கவலைகளை போக்க சப்கோ சன்மதி தே பகவான் என்று ஜபித்து நல்ல புத்தியை பெற ஸ்ரீராமர் அருள் புரிவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.